ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு பீரோக்கு அட்டை பாக்ஸ் மேலே குளவி எப்படி வீடு கட்டின்னு இருக்குதுன்னு பாருங்கள். இது வரைக்கும் நான் குளவி வீடு கட்டி ஏற்கனவே இருந்ததை தான் பார்த்துருக்கேன். மண் எடுத்துகிட்டு வந்து அது கட்டுனதை நான் பார்த்ததே இல்லை. இதுதான் முதல் முறையாக பார்க்குறேன். உங்களுக்கும் இதை காட்டலான்ட்டு வீடியோ எடுத்திருக்கிறேன். இது கீழே எல்லோ எல்லோவாக இருக்குது பாருங்கள். அது என்னன்னா மரத்தினுடைய ஏதோ ஒரு பசை மாதிரி இருக்குது. அதை வச்சு வச்சு அது செய்யுது. நம்ம மண்ணுக்கு சிமெண்ட் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது ஏதோ பசை வச்சு இந்த வீடு கட்டுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அற்புதமான காட்சியாக இருக்குது. இதெல்லாம் ஒரு சில குளவி யாராவது கிட்ட வந்தாலே ஓடி போயிடும். இது அப்படியே கட்டும் போதில் பார்க்க அழகாக இருக்குது. நீங்களும் பார்த்து ரசிங்க, ஓகேவா? எவ்வளோ அழகாக வட்டமாக செய்து பாருங்கள்.